40 நாள் வரைக்கும் விரதம் மொத்தம்.
நான் 180 நாள். நான் 180 நாள் குதிரைப்பனையில் போய் சோளக்கருது வாங்கி கொடுத்து விரதம் முடிச்சேன் நான்.
ஆமாம். ஸோ இங்கே ஆமாம் ஆமாம்.
அந்தியூர் குதிரைப்பனையில்.
அந்த படம்ல இருக்குயா, இருக்கு, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. வகுப்படுத்தும் நினைவு இருக்கா? அந்த வகுப்பு உள்ள இதில் இருக்குது.
ம்.
உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன், உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன். இதில் கூட இப்போ இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், நீங்கள் வந்தீங்க இன்றைக்கி. அப்பப்போ வருவீங்க, தூக்கி போட்டு விட்றேன், நான் ஃபேஸ்புக்கில் போட்டு விட்றேன் எல்லாத்தையும். இல்லை, இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா வாயில் பேசக்கூடாதுங்க, செஞ்சு காட்டணும். வருங்க, மெல்ல தான் வரும், மெல்ல வரும். முதல்ல நம்ம இணையதளத்தின் மூலமாக தான் மலிவு உங்களுக்கு. யாரை வேணால் இணையதளத்தை சந்திச்சுட்டு போயிடலாம். கேட்குற கேள்வி பதில் சொல்லிட்டாங்க. 10 தடவை கேட்கலாம். பாரு, 6 மணிக்கு வகுப்பு நடக்கும். இவங்களாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும் வகுப்புக்கு. கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கும் வரணும். ஒரு ஆண்டுக்கு தொடர்ந்து வரணும். 12 ஆண்டுல அதை தொடர்பு விடக்கூடாது. எப்போ கேட்டாலும் தொடர்பு இருக்கணும். நீ தனித்து இயங்குற வரைக்கும் தொடர்பு இருக்கணும். நீ தனித்து பிறருக்கு வைத்தியம் பார்க்குறேன்னு வந்துட்டீங்கன்னா மருந்து மாத்திரை இல்லாமல் இயற்கை ஆற்றலையே குணமாக்கணும். அதுதான் வைத்தியம், அதுதான் டாப் வைத்தியம். அப்புறம் அவன் அதில் நம்பிக்கை வந்துருச்சுன்னா அப்புறம் எதையும் அவன் தொட மாட்டான். உணவுங்கிறது அவனுக்கு வந்து ஒரு டைம் பாஸ் மாதிரி, கையில் கடிகாரம் கட்டுற மாதிரி தான். என்ன கடிகாரம் கட்டிக்கலாம், என்ன தூக்கி எறிஞ்சிட்டு போயிடலாம், அந்த மாதிரி தான். இயற்கையை பார்த்தே காலையில் 6 மணின்னு தெரியாதா? அது என்ன கடிகாரம் பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது. கரெக்டாக உச்சி வந்தால் 12ங்களா? ஒரு அதெல்லாம் நமக்கு பழக்கத்தில் வந்தாச்சு. அதெல்லாம் ஞானத்திலே வந்துடும். அக்யூரேட்டாக ஒரு கருவி செய்யணும்னா அக்யூரேட்டாக வேணும்னா அதுக்கு அதை டிசைன் பண்ணி வைக்கிற மற்றபடிக்கு எல்லாமே நம்ம உடம்புல இருக்கத்தான் செய்யுது. ஆனால் எல்லாத்தையும் மாற்றவும் முடியும். குற்றம் குதித்தலும் கைகூடுன்னு எழுதுறாரு இல்லையா? எமனையும் வெல்லுகின்ற ஆற்றல் உண்டுன்னா பசித்தாகத்தை கட்டுப்படுத்தணும். அதனால தான் வந்து தவங்கிற அதிகாரத்தில் அவர் கரெக்டாக எழுதினார். திருவள்ளுவர் வந்து மிகப்பெரிய அறிவாளி, பிரித்து பிரித்து எழுதினார். அவர் தொகுத்து வழங்கினார். அந்த தொகுத்து வழங்க நம்ம வரிசைப்படுத்த தெரியாதுன்னு மாட்டிக்கிட்டோம். அந்த வரிசைப்படுத்தி கொடுத்தவர் வெங்கடேசன். இப்போ தவம்னு சொல்லி போட்டு அங்கே நோய் எதுக்கு பேசுகிறீங்க? தவம்னா அர்த்தமே தெரியாது. அது நீங்கள் படிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தவம்னா என்னன்னு யாருக்காவது தெரியுமான்னு சொல்லுங்கள். தவம்னா என்னன்னு யாருக்காவது, நோயினா கூட உங்களுக்கு புரியுது. தவம்னா என்னென்ன யாராவது தெரிய முடியுமா? தவம் தவம்னு சொல்கிறாங்க இல்லையா? தவம்னா என்னன்னு ஒரு 2 வரியில சொல்ல முடியுமா? ரெண்டே வரியில சொல்லணும் சுருக்கமாக. இங்கே தவத்தை பற்றி கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. பிஸ்னஸ் மேன் இவருக்கும் வாய்ப்பு கிடையாது. தவம்னா என்ன?
சொல்லுங்க, நீங்கள் அதை சொல்லுங்கள்.
ஒன்றுமே இல்லை. குற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாமல் அற்றை தவத்திற்குரு. பிறவி என்கிற நோயை வென்று எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பது தவம்னு ஒன்று சொன்னார்.
தவத்துக்கு இலக்கணம் நிறைய சொல்லிக்கிறாருங்க. இது ஒன்று. தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார்ங்கிறாரு.
அடிப்படை அது ரெண்டாவது, அது பின்னாண்ட, அது பின்னாண்ட.
அது என்னது? நம் தன்னுடைய ஜீனை தானே உருவாக்கி கொள்ள முடியும். அதான் தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார்.
சரி, இப்போ முதல் குறளுக்கு எடுத்துக்குவோம். முதல் நம்ம வந்து அடிப்படை அந்த முதல் குறளையே கேள்வி வச்சுட்டார் இல்லையா? உற்ற என்று சொன்னாலே பிறவியிலே ஏற்பட்ட என்று பொருள்.
உற்ற அப்படின்னா பிறவியில் ஏற்பட்ட, வந்த அப்படின்பது வேறு, உற்ற என்பது வேறு. உற்ற நண்பன் அப்படின்னாவே குழந்தையிலிருந்தே பழகிறன்னு அர்த்தம். வந்த நண்பன் அப்படின்னாவே அங்கங்கே போக போக வர்றப்போ அது வந்து பாலிய நண்பன் என்பது சிறுசிலிருந்தே பழகிறது. அப்போ உற்ற என்ன சொன்னாலே பிறவியிலேயே ஏற்பட்ட நோயான அந்த பசி துன்பத்தை வெல்லுதலும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாது. இது எங்கே ஒத்து போகுதுன்னு கேட்டிங்கன்னா அருணகிரிநாதரோட கருத்தோடு ஒத்து போகுது. அருணகிரி சொல்லுவார், எனக்கு முருகனுடைய ஆற்றல் என்கிட்ட இருக்கிறதுனால எந்த உயிருக்கு மேலேயும் நான் வந்து தீங்கு செய்ய மாட்டேங்கிறாரு. அப்போ இது வள்ளலார் கருத்து அங்கே தான் வருது. சரி, அப்போ ஒருத்தர் சொல்கிற மாதிரி இன்னொருத்தர் சொல்கிற மாதிரி இருந்தால் தான் ஏற்றுக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னொருத்தர் உணரணும். அப்போ ஒரு பொருளுக்கு ரெண்டு சாட்சியாவது வேணும். உன்னை பார்த்ததுக்கு ரெண்டு சாட்சியாவது வேணும். அப்போ தான் நம்ம குறைநீரை பார்க்க முடியும். மூணு இருந்துன்னு வச்சுக்கோங்க, 3ல் 2 மெஜாரிட்டி. அப்போ நம்ம என்ன பண்ணணும், பல நூல்களை பார்த்து ஒத்து போகிற மாதிரி கண்டுபிடிக்கணும். அப்படின்னா திருவள்ளுவர் வந்து பிறவி நோயான பசி துன்பத்தை முறையாக வெல்வது, அதாவது முதல்ல எழுதியாச்சு. நீங்கள் ரெண்டாவது பாடத்தை படிச்சீங்கன்னா அது எப்படி பசி நோயை வெல்லுவது, அதுக்கு அவரே வள்ளுவர் சொல்கிறாரு, அருந்தியது அற்றதுன்னு எழுதுவார். அதுக்கு அப்படியே சொல்லணுங்க, கேள்வி கேட்டுட்டு அப்படியே பதில் சொல்லணும். இந்த நோய் வந்துட்டா எப்படி பதிலுங்கிறத அப்படியே பின்னாடி எழுதியிருப்பார். இந்த மாதிரி யார் எழுதுவாங்க? ஒருத்தருமே எழுதலை. நல்ல வேலை மூலத்தை திருத்தலை. எதை திருத்தலை? மூலத்தை திருத்தி இருந்தாங்க, அப்புறம் பைத்தியம் தான். அதனால் ஆ ஆ.
சாவி சாவி போட்டுருங்க, கார் சாவி. சரிங்க, வாழ்க வளமுடன் ஐயா. நான்.